மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவு நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட ஏ டு செட் மார்க்கெட் சேனல்லேருந்து ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்கேன். Nine fifty square feet of லேண்டில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஃபோர் பெட்ரூம் வீடு தாங்க இது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன். குன்றத்தூர் டு மாங்காடு மெயின் ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு. கேட் வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. எலிவேஷன் நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு பெரிய டைப் கார் வந்து நீங்கள் நிறுத்தலாம். ப்ளஸ் வந்து ஒரு நாலஞ்சு பைக்கு நிறுத்திக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய இது வந்து அழகாக எலிவேஷன் டைல்ஸ் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து சவுத்து பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர், மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக டீ குட்ல பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இப்போ வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. லைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இந்த ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட இது இருக்குங்க. மேலே அழகாக ஃபால் சீலிங் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸும் நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் ஒரு ஒம்போதுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்பைஸ் ரேக் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. கிச்சன்லேருந்து ஒரு சின்ன சர்வீஸ் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் டு ஸ்கை மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா வெளிச்சத்துக்கு நல்லாவே இருக்குங்க. இங்கே ஒரு சேஃப்டி கிரேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கிச்சனோட சைஸும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இப்போ கபோர்ட்லாம் போட்டு நல்லாவே இருக்குது. இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுனால உங்களுக்காக தான் இந்த வீடு நான் வந்து எடுத்து போட்டுட்ருக்கேங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு. மெயின் டோர் நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒம்போதுக்கு பதிமூணுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இங்கே இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் நல்ல ஒரு அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க மூணு பெட்ரூம் பார்த்துடலாம். நல்லா அழகான ஒரு டைல்ஸ் வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்தீங்கன்னா மேலே இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் நல்லா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் வந்து நல்லா ஒரு அழகான ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோட் சைட் வியூவு நல்லாவே இருக்குங்க. ஸோ இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு நாலுக்கு ஆறுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா மறுபடியும் இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு